நான் பத்திரிகையில் வேலை பார்த்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் சரவணன் வந்து ஒரு புதிராகவே இருப்பான். சரவணனை சுற்றி எப்போவுமே கிசுகிசுக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து சரவணன், ஏன்னா சரவணனுடைய தொடர்பு எல்லாம் ரொம்ப பெரிய இடமா இருக்கும். சசிகலாட்ட நிறைய கோடிகள் வாங்கிட்டான், சீமான் அண்ணன்ட்ட கூட வாங்கிட்டான். ஏன்னா அண்ணன்ட்ட ஒரு பத்தாயிரம் கோடி இருக்குல்ல, ஆ? அடித்து விட வேண்டியது தானே. அப்படி வந்து அவனை பற்றி ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஃபோன் பண்ணி ஒவ்வொரு தடவையும் என்ன சரவணன் எப்படி இருக்க, செட்டில் ஆகிட்டியா அப்படின்னு கேட்டால் அதே டீ கடையில் அதே இதோடு இருந்துக்கிட்டே இருப்பான். டேய் எங்கடா வாங்கின காசெல்லாம் எங்கடா வச்ச அப்படின்னா, ஏன்னா நான் வாங்க மாட்டேன்னு நான் சொல்கிறேன், கொடுக்க மாட்டேங்கிறாங்க என்ன அப்படிமா. உண்மையிலேயே அவ்வளவு தொடர்புகள் இருந்தாலும் இன்னமும் தன்னுடைய தனித்தன்மையும் நேர்மையும் மாறாத ஒரு பத்திரிகைக்காரன். எந்த இடத்துலையும் சமரசமற்று நட்பிற்காகவும் அன்புக்காகவும் மட்டுமே நிற்கக்கூடிய ஒரு ஆத்மா தான் சரவணன். அப்படி அவன் திரையிலும் அதே நேர்மையோடு ஜொலித்த ஒரு இடம்தான் இந்த நந்தன். ஏன்னா ஒரு ஈக்குவாலிட்டியை பேசுறதுங்கிறது வந்து சாதாரணமாக பேசுறதுங்கிறது ஒன்று, அதை கலையாக மாற்றுவதுங்கிறது ஒன்று. ஏன்னா கலையாக மாற்றும்போது ஒரு சமத்துவத்தை பேசும்போது நாம் சரியான அரசியலை பேசணும் ஒன்று, யார் பக்கம் நின்று பேசணுங்கிறது ரெண்டாவது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அது ஸ்க்ரீனில் இன்னும் சொல்லப்போனால் சில உண்மைகளையும் தாண்டி நாம் கலையில் யாருக்கு நேர்மையாக நிற்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு இனத்தின் பெருமைங்கிறது என்னென்னா குணம்தான். என்னை பொறுத்த வரைக்கும் இனத்துக்குன்னு ஒரு தனி பெருமைகள்லாம் எதுவுமே கிடையாது. சீமான் அண்ணனே சொல்வார், மானுட சமுத்திரம் நான் என்று கூவு அப்படிங்கிற பாரதிதாசனுடைய பரம்பரை தான் நாம். வீரம் அது மண்ணாங்கட்டி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. மனித நேயத்தை யார் ஒருவன் தன் ஈரம் காயும் வரை உடல் வந்து சிதையில் போகும் வரைக்கும் வச்சிருக்கானோ அவன் தான் வீரன். அவன் மட்டும்தான் உண்மையானவன். நாலு பேரை அடிக்கிறதோ கொல்றதோ இஸ்ரேல்கிட்ட இருக்கிறது வீரமா அப்படிங்கிறதா கேள்வி. நீங்கள் ஹாலிவுட் படங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படம் முழுவதும் ஏராளமான கொலைகள் நடக்கும், ஏராளமான பேர் செத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த படத்தின் முடிவில் இரண்டு அமெரிக்கர்கள் காப்பாற்றப்படுவாங்க. அதுதான் ஹீரோயிசமாக இருக்கும். அதுதான் வீரமா? இல்லை. நாம் யார் பக்கம் நிற்கிறோம், யார் பக்கம் நின்று பேசுகிறோம், யாருக்காக நம் உயிரை விடுகிறோங்கிறதான் முக்கியமான வீரம். அதனால தான் பிரபாகரனின் வீரம் தலை சிறந்த வீரமாக இருக்கும்.
அதனால் இனம் என்பது குணத்தால் மட்டுமே தீர்மானிக்கப்படுவது. மிகப்பெரிய தாடி வைத்திருக்கும் வள்ளுவரும் எங்கோ ஜெர்மனியில் பிறந்த மார்க்ஸும் ஒரே ஆளு தான். ரெண்டு பேரும் ஒரே ஆளு தான். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிறத தான் மார்க்ஸும் சொன்னார், அதே தான் வள்ளுவரும் சொன்னார். இடதுசாரி தத்துவம் தமிழ் தேசிய தத்துவம் வெவ்வேறு அல்ல, வெவ்வேறு அல்ல. இன்னும் சொல்லப்போனால் மிகச்சிறந்த இடதுசாரிவாதி தான் மிகச்சிறந்த தமிழ் தேசியவாதியாக இருப்பான். அடிப்படையில் சீமான் அண்ணன் கம்யூனிஸ்ட், அவர் ஒரு கம்யூனிஸ்ட். இந்த நிலத்தில் பார்ப்பனர்கள் பார்ப்பனர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டால் சீமான் அண்ணனின் குரல் முதலாவதாக வரும் என்று நான் நம்புகிறேன். ஜெயகாந்தன் ஒரு முறை சொல்லும்போது கம்யூனிசம் வேறு கம்யூனிஸ்டுகள் வேறு அப்படின்னார். நக்கலாக சொன்னார் அவர். அப்போ வந்து பார்ப்பனியம் வேறு பார்ப்பனர்கள் வேறா அப்படின்னு கேட்டார். அப்படி அல்ல. என்னன்னா மனிதர்கள் வேறு தத்துவம் வேறு தான். ஒரு தத்துவம் நிற்க வேண்டும், அது மட்டும்தான் முக்கியம். மனிதர்கள் நிற்க மாட்டார்கள், மனிதர்கள் நிற்க மாட்டார்கள், மனிதர்கள் நிறம் மாறிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் ஒரு தத்துவம் வந்து கடைசி வரைக்கும் இருக்கும். நீங்கள் இந்தியா வந்து வேதம் பௌத்தம் அப்படிங்கிற ரெண்டு விஷயம்தான் இந்தியாவை இயக்கி கொண்டிருப்பது. பௌத்தம் வந்து வெவ்வேறு விதமாக வெவ்வேறு மொழிகளில் குறிக்கப்படலாம். ஆனால் நான் பௌத்தம் என்று சொல்வது சமத்துவத்தை சொல்கிறேன். வேதமும் பௌத்தமும் தான் இந்தியாவை இயக்கி கொண்டிருக்கிறது. அது ரெண்டும் ஒன்றாக இருக்கும். மனிதர்கள் மாறிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி மனிதர்கள் என்ன வேணாலும் ஆகலாம், ஆனால் சமத்துவத்தை கையில் தூக்கி நிறுத்தும் எந்த தத்துவமாக இருந்தாலும் அதுதான் முக்கியமாக இருக்கிறது. அப்படித்தான் தமிழ் தேசியத்தையும் நான் பார்க்கிறேன். அதை தூக்கி பிடித்து கொண்டிருக்கிற சீமான் அண்ணையும் பார்க்கிறேன். இந்த படத்தில் சரவணன் வந்து முதல் இரண்டு படங்களை தாண்டி இந்த படத்தில் வந்து ஒரு ஃபிலிம் மேக்கராகவே ஜெயிச்சிட்டான். அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். கரெக்டாக திரைமொழியில் எதை சொல்வது எதையெல்லாம் சொல்லாமல் விடுவது அப்படிங்கிறதுல ரொம்ப பர்ஃபெக்டாக அவன் ஜெயிச்சிருக்கான். ரெண்டாவது சசி சார். இப்போது சசி சாரை வச்சு நான் ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த படம் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி நான் சரவணனுக்கு தான் ஃபோன் பண்ணேன். டேய் எப்பட்றா சொல்கிறத கேட்பாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பொதுவாக நம்ம பர்சனலாக பழகிறது வேற, பட் ஒரு நடிகராக ஒரு இயக்குனராக ஒரு கலையை வந்து எடுத்துகிட்டு போய் ஒரு தொழிலில் இருக்கிறதுங்கிறது வேறு. அப்போது ஸ்பாட்டுக்கு போகும்போது அந்த கிளாரிட்டி இருக்கணும். நம்ம சொல்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும், அவங்க சொல்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரொம்ப முக்கியம். அப்படி வந்து சரவணன்ட்ட நான் கேட்டேன், எப்படிடா சை சார் வச்சு பண்ணுறேன், அவர் கரெக்டாக அண்ணே நீங்கள் என்ன சொன்னாலும் அதுக்கு மேலே தான் அவர் பண்ணுவார்னே, அவர் நீங்கள் nandhan பாருங்கள் ஒரு தடவை அப்படின்னா. அப்போது nandhan பார்க்கும்போது அவன் சொன்னது நூறு சதவீதம் உண்மைன்னு தெரிஞ்சுது. ஏன்னா எனக்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் என்ன இருந்ததுன்னா, சைசார் முப்பது படம் பண்ணிட்டார், முப்பது படத்துக்கு மேலே பண்ணிட்டார். அவருக்கு வந்து அவருக்குன்னு ஒரு மக்கள் திரள் இருக்குது. அவர் படம் பார்த்து அவருடைய முகத்தை வந்து பழகிட்டாங்க ஜனங்க. அப்போது எ நான்லாம் எப்போவுமே எழுதும்போதே என்ன பண்ணுவேன்னா, ஏதாவது ஒன்று பண்ணணும், அதில் எப்படி காட்டுறது, வேறையாக எப்படி காட்டுறது, அந்த லைஃப்லேருந்து எப்படி எடுத்துகிட்டு வர்றது அப்படிங்கிற. அப்போது அது வந்து நம்மளால் மட்டும் இல்லை, அந்த ஆர்டிஸ்ட்டும் அதுக்கு கோஆப்ரேட் பண்ணணும். அப்போ எப்படி மாற்றுறது? ஏன்னா சைசார்னாலே அவருக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அவர் ஸ்க்ரீனில் வந்து ஒரு சீனில் டவுன் ஆகிட்டாலும் அடுத்த சீனில் நாலு பேர் அடிச்சிடுவார் அப்படின்னு ஜனங்க நம்புவாங்க. அந்த ஒரு ஸ்பேஸ் இருக்குது அவருக்கு. ஸோ அந்த இடத்துலேருந்து அவரை எப்படி நம்ம கொஞ்சம் மாற்றுறது அப்படின்னு ஒரு எனக்கு ஒரு பெரிய அது ஒரு எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு ஒன்று இருந்தது. ஆனால் nandhan பார்த்த பிறகு என்னடா இப்படி பண்ணிட்டான் இவன், இப்படி மாற்றிட்டான் அவரை, அவரும் இப்படி வந்து மாறி நிற்கிறாரு இதுக்கு அப்படின்னு எனக்கு நான் ரொம்ப ஃப்ரீ ஆகிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து அந்த படத்தில் வந்து அவ்வளோ டெடிக்கேட்டாக நடிச்சிருந்தார். ஒரு காட்சியில் வந்து நிர்வாணமாக படித்து அடிவாங்க க இடத்துல வந்து அவர் நிர்வாணமாக வந்த அந்த காட்சியில் வந்து கலை தன் முழுமையை அடைஞ்சிருச்சு. அது வந்து அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அந்த அர்ப்பணிப்பு வந்து ரொம்ப ஒரு அது அது வந்து நம்ம சினிமாவை எவ்வளோ நேசிக்கிறோம், ஒரு கலையை எவ்வளோ நேசிக்கிறோம், மக்களை எவ்வளோ நேசிக்கிறோங்கிறது தான் அது. இன்னும் சொல்லப்போனால் இந்த படம் வியாபாரமாக எப்படி இருந்தது, எ எந்த இடத்துக்கு போணுச்சு அப்படியான கேள்விகள்லாம் வந்துட்டு ஒன்றுமே கிடையாது. அது அல்ல இந்த படத்தோடைய நோக்கம். இந்த படம் பார்த்த உடனே நான் தான் சொன்னேன், சரவணன்ட்டையும் அதான் சொன்னேன், சசி சார்ட்டையும் சொன்னேன், இது வந்து தேட்ரிக்கலாக என்ன பண்ணும் எப்படி போகுங்கிறது மாதிரி ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளேயே போக வேண்டாம், அது இல்லை இந்த படம். அதை இன்னும் வைத்து இந்த படத்தை வந்து எடை போடக்கூடாது. அப்படி நம்ம வந்து எதையுமே பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி படங்கள் வந்து தான் நினைத்த எண்ணத்திற்கு எவ்வளோ நேர்மையாக இருக்குது. நான் வந்து ஒரே ஒரு விஷயந்தான் எப்போவுமே நான் சொல்லுவேன், ஒரு சினிமா, ஒரு கவிதை, ஒரு எழுத்து, ஒரு கதை, ஒரு உரையாடல் ஒரே ஒரு இதயத்தை மாற்றிடுச்சுன்னா போதும், அது வந்து ஜெயிச்சிருச்சு. ஒரே ஒரு இதயம், ஒரு ஹார்ட்டை வந்து அது தொட்டுருச்சுன்னா போதும். எங்கேயோ இங்கிலாந்தில் பிறந்த பிறந்த அமெரிக்காவில் வந்து வளர்ந்த சார்லி சாப்ளின் பசியை பற்றி அவ்வளவு டீப்பாக ஒரு சைலண்ட் ஃபிலிம் எடுக்கிறோம்.
ஒரு உரையாடல் கிடையாது பசியை பற்றி பேசக்கூடிய படம். தி கிரேட் டிக்டேட்டர்னு சர்வாதிகாரத்தை எதிர்த்து ஹிட்லர் உயிரோடு இருக்கும்போது ஒரு படம் எடுக்கிறான். அந்த படம் வந்து நமக்கு கண்ணீரை வர வைக்குது, கோபத்தை வர வைக்குது. எங்கேயோ இருக்கிற இத்தனை வருஷம் கழித்து நான் அந்த படத்தை பார்த்துட்டு நான் வந்து கோபப்படுறேன், அழுறேன்னா அதை விட கலையோட வெற்றி என்ன இருக்க முடியும்? அது ஒன்றுமே கிடையாது. தோழர்களே, அம்பேத்கர் வந்து ஒரு விஷயத்தை தான் சொன்னார். அரசியல் அதிகாரம் என்பது ரொம்ப முக்கியம், அதிலெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. அதைத்தான் நாம் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறோம். ஆனால் அதையும் தாண்டி மிக முக்கியமான விஷயம், நம்முடைய சீர்திருத்தத்தை மனிதர்களின் இதயத்திலிருந்து தொடங்க வேண்டும் அப்படின்னாரு. ஏன்னா மனிதர்களின் இதயத்தை மாற்றுவது தான் நம்முடைய மிக முக்கியமான பணியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் எந்த ஒரு போராளி இயக்கமாக இருந்தாலும் அதில் கலைக்கு மிக முக்கிய பங்கு வகிக்கிறார்கள், விடுதலை புலிகள் உட்பட. கலைக்கு மிகப்பெரிய பங்களிப்பை அவர்கள் தருவார்கள். கலைக்கு வந்து ஒரு பெரிய ஸ்பேஸை கொடுப்பாங்க. சீமான் அண்ணனுக்கு நல்லா தெரியும், அவரும் கலையை ஆயுதமாக வைத்து இந்த இடத்துக்கு வந்தவர் தான். ஸோ ஒரு இதயத்தை சீர்படுத்துவது மட்டும்தான் நம்முடைய நோக்கம். இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். பாலாஜி சக்திவேல் சார் இந்த படத்தில் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டாக தான் வந்தவொடனே சொன்னேன், ஒரு ஆர்டிஸ்ட்டாக வந்து அவர் ஒரு முழுமை அடைஞ்சிட்டார் இந்த படத்தில். அவ்வளவு சிறப்பான ஒரு நடிப்பு. நான் தொடர்ந்து பாலாஜி சாரோட ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிற ஆள். அவர் வந்து ஒரு நடிகராக இப்படியான ஒரு இடத்தை அவனோட முழு பரிணாமத்தையும் வந்து நந்தனில் காட்டினது சரவணனுடைய வெற்றி, அது வந்து அவருடைய வெற்றியும் கூட. ஸோ இப்படியான ஒரு அழகான ஒரு டீமை வச்சுட்டு ஒரு இதயத்திலிருந்து நாம் சீர்திருத்தத்தை தொடங்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு ஆணித்தரமான விஷயத்தை நந்தன் மூலமாக செய்திருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய வெற்றி. நந்தன், நீ என்ன நோக்கத்திற்காக எடுத்தியோ அந்த வெற்றியை முழுமையாக அடைந்து விட்டது. நன்றி தோழர்களே, வணக்கம்.